குளச்சல் அருகே பைக் மீது கார் மோதிய விபத்தில் இருவர் படுகாயம். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் பகுதியைச் சேர்ந்தவர் பீர் முகம்மது. இவர் கருங்கல் அருகேயுள்ள திக்கணங்கோடு பகுதியில் கடை நடத்தி வருகிறார். இவரது மகன் அலமீன். நேற்று முன்தினம் இவர்கள் இருவரும் இருசக்கர வாகனத்தில் குளச்சல் கடற்கரை சாலையில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது எதிர் திசையில் வந்த கார் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து வலது புறமாக திரும்பி இவர்களது பைக் மீது மோதியுள்ளது. இதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டு பலத்த காயமடைந்தனர். உடனே அக்கம் பக்கத்தினர் அவர்களை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இந்த விபத்து குறித்து குளச்சல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில், காரை ஓட்டி வந்தவர் கருங்கல் பகுதியைச் சேர்ந்த எடின் ஜெயராஜ் என்பதும், இவர் தனது தாயாருடன் நாகர்கோவில் சென்றுவிட்டு வீடு திரும்பிய போது விபத்து நிகழ்ந்துள்ளது தெரியவந்தது. மேலும் எடின் ஜெயராஜுக்கு திடீரென இரத்த அழுத்தம் குறைந்து அவர் மயக்கமடைந்ததில் விபத்து நிகழ்ந்துள்ளதும் தெரியவந்துள்ளது.